ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருவேளை நீங்கள் வந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் என்னால் வந்து ஒரு சொல்கிறதுக்கு செய்கிறதுக்கு எல்லாமே வந்து ஒரு காரணத்தை வந்து நீங்களே உருவாக்கிக்கிட்டீங்கனாலே அதுவே நமக்கு வந்து ரொம்பவே வந்து கவலையாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எப்போதுமே நம்மளால் மற்றவங்கள வந்து நம்ம சொல்கிறோம் பண்ணுறோம் அதெல்லாம் ஓகே தான். நம்மளுக்கு என்னவோ அதை வந்து நீங்கள் வந்து பார்த்து முடிவெடுத்துக்கிட்டிங்கனாலே அதுவே போதும். அதுக்கு மேலே நம்மளால் எதுவும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே கரெக்டு தான். வேறு வேலையிலையோ என்னவோ அதெல்லாம் விட்டுருங்க, நம்மளுக்கு விட்டுட்டு வேலையை பாருங்கள். இப்போ வந்து இந்த விஷயங்களில் வந்து நீங்கள் சரியான ஒரு அணுகுமுறையை வந்து பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இருந்தோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. உங்களுக்கே தெரியும்ல எல்லாமே அப்படின்னோடனே அதெல்லாம் உண்மை தான், நான் வந்து இல்லைங்கலை. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து அவங்க அவங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப வந்து மனசார வந்து ஒரு சில விஷயங்களை வந்து அவங்கக்கிட்ட நம்ம ஏற்றுக்கிறோம் பண்ணுறோம், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அதுக்கு அடுத்ததில் நம்ம என்ன வேணும் என்ன இல்லை பார்த்து இது பண்ணுற விஷயங்கள நம்மளால் வந்து எல்லாத்துக்கும் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் அதையெல்லாம் வந்து ஒரு சில நேட்களில் வந்து உணர்ந்து நீங்கள் அதை நீங்கள் வந்து நடந்துக்கிட்டிங்கனாலே அதுவே நம்மளுக்கான ஒரு இதாக இருக்குது அப்படின்னோடனே கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் அது அதுக்கான தேவையான விஷயங்களை அது அது நீங்கள் வந்து எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னாலே அதுவே நம்மளுக்கு எல்லாமே வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையும் யாரையும் ஒரு சில நேரங்களில் என்னால் வந்து பார்த்து இது பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்னு. ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து இதையெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களில் நீங்கள் வந்து எப்போதும் வந்து ஒரு நியாயமாக நடந்துக்கிட்டிங்கனாலே அதுவே வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். அதை தாண்டி நமக்கு எந்த விஷயங்கள்லையும் யாரையும் வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளுக்கு வேணுங்கிற விஷயங்களை வேணுங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு சாதாரணமாக எடுத்துக்கிட்டு போகணுன்னாலே போதும். அதை தாண்டி நம்ம யாரையும் எதுக்காகவும் ஒரு சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே கரெக்டு தான். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து புரிஞ்சு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. எப்பப்போ என்னென்ன விஷயங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கிதோ அதையெல்லாம் நம்ம கடந்து தான் வந்து வாழ்க்கையில் போயிட்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே கரெக்டு தான், நான் இல்லைங்கள. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு புரியுது, புரியாமல் இல்லை.
எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம நல்ல மாதிரி வந்து இது பண்ணிக்கிட்டோன்னா அதை தவிர நம்மளுக்கு யாரும் எந்த விஷயத்துலையும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்க மாட்டாங்க. அதை தாண்டி நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் ஒரு கிடைக்குதா அப்படிங்கிறத நம்மளே வந்து முடிவெடுத்துக்கிட்டு பார்த்தோன்னா மட்டும்தான் நம்மளுக்கு அதில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கள. ஆனால் அப்பப்போ வந்து அந்தந்த விஷயங்கள்ல நம்மளால் வந்து மாற்றிக்க முடியாமல் இருக்கிற விஷயங்களை மாற்றிக்கிட்டு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணிக்கணும், பண்ணணும், செய்யணும். ஏன்னா எப்போதுமே நம்மளுக்கு எல்லாமே வந்து கூட இருக்காது. கூட இருக்கிற விஷயங்களை நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாருக்குமே வந்து புரிஞ்ச மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம எடுத்துகிட்டு போனால் தான் நம்மளுக்கு ஒரு ஹாப்பியான விஷயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அது உண்மை தான். நம்மளுக்கு எப்போதுமே ஒரு சில விஷயங்கள்ல நம்ம ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தோன்னா மட்டும்தான் நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக கிடைக்கும். அதை தாண்டி நம்மளுக்கு யாரும் எந்த விஷயத்துக்கும் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம எப்போதுமே வந்து நம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கான அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.